kaavi kodi thalaivan channel நேயர்கள் அனைவருக்கும் கனிவான வணக்கங்கள். செல்வ வளம் செழித்து சிறப்போடு வாழ்ந்திருக்க அன்னை ஸ்ரீதேவி அருள் என்றும் நிலைத்திருப்பது அவசியம். அப்பேற்பட்ட அருளை அள்ளித்தரும் அன்னை lakshmi devi உங்க வீட்டிற்கு வரப்போறாங்கன்னா இந்த அறிகுறியெல்லாம் முன்னாடியே தெரியுமாம். ஆமாங்க, இந்து மதத்தில் லட்சுமி தேவிக்கு சிறப்பு முக்கியத்துவம் உள்ளது. தெய்வங்களில் செல்வத்தின் அதிபதியாக கூறப்படும் லட்சுமி தேவியின் அருளை பெற ஒவ்வொருவருமே தங்கள் வீட்டில் வைத்து தினமும் வழிபட்டு வருவோம். புராணங்களின்படி லட்சுமி தேவி மும்மூர்த்திகளில் ஒருவரான விஷ்ணுவை திருமணம் செய்துள்ளார். லட்சுமி தேவியின் அருளை பெற்றவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்கும். நாம் என்னதான் பணம் சம்பாதித்தாலும் லட்சுமி தேவியின் அருள் இருந்தால்தான் அந்த selvam நம் கையில் நிலைத்திருக்கும். ஆகவேதான் நாம் ஒவ்வொருவரும் லட்சுமி தேவியை மகிழ்விக்க தங்களால் முடிந்ததை செய்கிறோம். நாம் செய்யும் பூஜையால் லட்சுமி தேவி மகிழ்ந்து வீட்டிற்கு வருவதற்கு முன் ஒரு சில அறிகுறிகளை அவர் வெளிக்காட்டுவார். அந்த அறிகுறிகள் தெரிந்தால் உங்கள் வீட்டிற்கு லட்சுமி தேவி வருகிறார் என்று அர்த்தம். இப்போது அந்த அறிகுறிகள் என்ன என்பதை காண்போம். அதிகாலையில் துடைப்பத்தை பார்ப்பது. நம்பிக்கைகளின்படி துடைப்பம் லட்சுமி தேவியின் அடையாளமாக கருதப்படுகிறது. எனவே ஒருவர் காலையில் எழுந்ததும் துடைப்பத்தை பார்த்தால் அது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. குறிப்பாக இது ஒருவரின் வாழ்க்கையில் பணமழை பொழியப் போகிறது என்பதன் அடையாளம். அதோடு அனைத்து வகையான ஆடம்பர வசதிகளையும் பெறவுள்ளதையும் இது குறிக்கின்றது. துளசி செடிக்கு அருகில் பல்லியை காண்பது. துளசி செடிக்கு அருகில் பல்லி நடமாடுவதை நீங்கள் கண்டால் அதுவும் ஒரு நல்ல அறிகுறியாகும். இதனால் அனைத்து பணிகளிலும் வெற்றி கிடைக்கும். அது மட்டுமன்றி காலையில் வேலைக்கு செல்லும் போது சங்கு சப்தம் கேட்டால் mahalakshmi தேவியின் ஆசி கிடைத்துள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். லட்சுமி தேவியுடன் தொடர்புடைய கனவில் வருவது. இரவு தூங்கும் போது ஒருவர் தனது கனவில் துடைப்பம், கலசம், ஆந்தை, சங்கு, யானை, பாம்பு, ரோஜாப்பூ போன்றவற்றை கண்டால் அது லட்சுமி தேவியின் அருளால் செல்வச் செழிப்பு மற்றும் வாழ்வில் வளம் பெருகும் என்பதற்கான அடையாளமாகும்.
பறவையின் கூடு. உங்கள் வீட்டு சுவர்கள் அல்லது கூரையின் மூலையில் பறவை கூடு கட்டி இருந்தால் அது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. இதனால் ஒருவரின் அனைத்து பணிகளும் விரைவாகவும் எவ்வித தடையும் இல்லாமல் சிறப்பாகவும் முடிவடைந்து மகத்தான செல்வத்தை பெறுவார்கள். மூன்று பல்லிகளை ஒன்றாக காண்பது. வீட்டில் ஒருவர் ஒரே நேரத்தில் மூன்று பல்லிகளை பார்த்தால் lakshmi devi விரைவில் உங்களுக்கு சிறப்பான ஆசையை வழங்கப் போகிறார் என்று அர்த்தம். இதன் விளைவாக திடீரென்று பல இடங்களில் இருந்து பணம் வர ஆரம்பித்து கையில் பணம் அதிகம் சேரும். ஏன் நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அனைத்து ஆன்மீக தகவல்களையும் அறிந்து கொள்ள kaavi kodi thalaivan channel subscribe பண்ணுங்க. வீடியோ குறித்த குறை நிறைகளை comment பாக்ஸில் பதிவிடவும். நன்றி.